ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது ஒரு இன்ஸ்டன்ட் அன்பிளாக்கிங் மெத்தடை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா உங்களை மொபைல்ல பிளாக் பண்ணியிருந்தாலோ, வாட்ஸ்அப்லயோ, இல்லாட்டி இன்ஸ்டாகிராம்லயோ, இல்ல ஏதாவது ஒரு சோசியல் மீடியால உங்களை பிளாக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டன்டா அன்பிளாக் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், மேக்ஸிமம் செவன் டேஸ்க்குள்ள உங்களுக்கு வந்து அன்பிளாக் பண்ணுவாங்க. இப்போ உங்களை வந்து இன்ஸ்டன்டா அன்பிளாக் பண்ணிட்டாங்க, இல்ல ஒரு டூ டேஸ் அன்பிளாக் பண்ணிட்டாங்க, இல்ல த்ரீ டேஸ் அன்பிளாக் பண்ணாலுமே நீங்க மெத்தடை கண்டினியூவா ஏழு நாள் பண்ணியே தீரணும். ஏன் செவன் டேஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க உங்களை அன்பிளாக் பண்றாங்க அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து உடனே வந்து பாத்தீங்கன்னா திரும்பி பிளாக் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு செவன் டேஸ் நீங்க கண்டினியூவா பண்ணீங்கன்னா உங்களோட பாண்டிங் வந்து அதிகரிக்கும். அப்ப வந்து உங்களை அகைன் பிளாக் பண்ணாம இருப்பாங்க. ஸோ இன்கேஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பழையபடியெல்லாம் அவங்க ஒன்றும் பேசல அப்படின்னா அந்த ஏழு நாளுங்கிறது இருபத்தி ஒரு நாளுக்கு கொண்டு போய்க்கோங்க. அப்ப வந்து என்ன ஆகும்னா அவங்களோட மனசுல உங்களோட எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பாண்டிங் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ உங்களை யாராவது பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மனசை காயப்படுத்துற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காயப்பட்ட விஷயம் வந்து அவங்க மனதை முதல்ல சரி பண்ணணும். சரி பண்ணாதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் போய் பாசிட்டிவா மாறும். அதை முழுசா போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்மனன்ட் சொல்யூஷனா இருக்கும், இல்லைன்னா டெம்பரவரி சொல்யூஷனா இருக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் செவன் டேஸ் ஆவது தொடர்ந்து பண்ணுங்கன்னு சொல்றது. இல்லாட்டி டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணுங்க. அவங்களோட மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த மாற்றங்கள் ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இருபத்தொரு நாள்ல முடிங்க. இல்ல ஒண்ணுமே கொஞ்சம் கோவமா லைட்டா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போங்க. அதிகமா பண்றதுனால தப்பு கிடையாது. ஸோ பண்றதை பொறுத்து இந்த மெத்தேடு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மனசோட சக்தி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா அதிகப்படுத்தணும். நம்மளோட மனதோட சக்தி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒண்ணு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு பேப்பர் எடுத்து ஓகே ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் வந்து நீங்க தொடாம நகர்த்த முடியும் முழுசா நம்புனீங்கன்னா உங்களால வந்து பாத்தீங்கன்னா அந்த பேப்பர் வந்து தொடாம நகர்த்த முடியும். சில பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால டச் பண்ணாமே நகர்த்த முடியும். இது வந்து டெலிகினின்னு சொல்லுவாங்க. நானே சட்டை முன்னாதுல வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் வந்து தொடாம நகர்த்தி வீடியோ போட்டு காமிச்சிருக்கேன். இதுக்கான காரணம் என்னன்னா நம்மளோட நம்பிக்கை மட்டும்தான். நம்ம உடம்புல அதிகப்படியான காந்த சக்தியும் என்னால முடியும் நம்ம நம்பணும் அப்படின்னா நம்மளோட மனோ சக்தினால நம்மளால ஒரு ஆப்ஜெக்டை தொடாமையே நகர்த்த முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு பர்சனை நம்மளால ஈஸியா மாற்ற முடியும் வித்தவுட் கான்டாக்ட். ஓகே, இப்போ நம்ம இது எப்படி பண்றது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஒரு போட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு லேட்டஸ்டா இருக்கக்கூடிய ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. உங்களை யாருமே தொந்தரவு பண்ணாத ஒரு இடத்துக்கு போய்க்கோங்க. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு பிளேஸா இருக்கணும். அங்க போய் அமைதியா உட்காந்துக்கோங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்களை மூடிக்கிட்டு அமைதியா உட்காருங்க. உட்காந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டோல அவங்களோட உருவத்தை நல்லா பாருங்க. ஏன் பார்க்க சொல்றேன் அப்படின்னா நிறைய பேர் கண்களை மூடினா நீங்க விரும்புறவங்களோட உருவம் வந்து கிளியரா தெரியலை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கு இல்லையா, அதுக்காக தான் போட்டோவை பார்த்துட்டு கண்களை மூடுனேன். அப்ப கண்களை நீங்க மூடும்போது அவங்களுடைய உருவம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனக்கண்ணுல தெளிவா தெரியணும். அப்படி தெரிய வச்சுட்டு நிறுத்திட்டு முதல்ல நீங்க என்ன தப்பு பண்ணீங்களோ அந்த தப்பை வந்து இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்க கிட்ட தொடர்ந்து சொல்லிட்டே இருங்க. இந்த மாதிரியான தப்பு நான் இனிமேல் பண்ண மாட்டேன், நான் இந்த மாதிரி பண்ண தப்பை இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிட்டே இருந்துட்டு ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் ஒரு பேனா எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து அவங்களோட பேர் எழுதிக்கோங்க.
அவங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவங்க நேம் வந்து மணி அப்படின்னா ஃபர்ஸ்ட் மணின்னு எழுதிக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய்னு போட்டுக்கோங்க. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்பிளாக் பண்ணதுக்கு நன்றி அப்படின்னு எழுதணும். ஃபர்ஸ்ட் அவங்க பேரு, எண்ணெய், அன்பிளாக் பண்ணதுக்கு நன்றி, மணி என்னை அன்பிளாக் பண்ணதுக்கு நன்றி. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரை போட்டு முதல்ல நீங்கள் வந்து எழுதணும். எத்தனை தடவை எழுதணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தடவை எழுதுனா கூட போதும். இது வந்து நீங்கள் நிறைய டைம் எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அந்த ஒரு டைம் நீங்கள் எழுதும் போதும் அந்த ஒவ்வொரு வார்த்தை, இப்போ மணிங்கிறதுக்கு மா போடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள முழுசாக நீங்கள் நினைக்கணும். உங்கள் கண்களை மூடிக்கிட்டு அவங்கள அப்படியே அவங்களோட உருவத்தை நிறுத்திட்டு நேராக நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து உணர்வு பூர்வமாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை அன்பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நீங்கள் அவங்ககிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, அந்த ஃபீலோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்லணும். என்ன அன்பிளாக் பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி உள்ளிருந்து உங்களோட ஆழ் மனதிலிருந்து நன்றி சொல்லி அதை எழுதணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த ஒரு டைம் எழுதும் போதே அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, நீங்கள் அந்த உணர்வு பூர்வமாக பண்ணியிருக்கீங்க. உங்கள் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து அந்த ஃபீல் அப்படியே உங்களுக்கு கிடைச்சுன்னா ஒரு டைமோட எழுதுங்க. எனக்கு சரியா வரலை அப்படின்னா திருப்பி இன்னொரு தடவை எழுதுங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் வந்து உங்கள் மனசோட ஃபுல் ஃபிளெக்சிபிளாக உங்களோட Mind இல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எழுதுனது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு சேர்ந்துருச்சு, அவங்க வந்து அன்பிளாக் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் நேச்சுரலாக எப்படி நடப்பீங்களோ அதே ஃபீல் உங்களுக்கு வர வரைக்கும் நீங்கள் எழுதணும். அந்த ஃபீல் வந்த வந்துருச்சு அப்படின்னா எழுதுனது அப்படியே பக்கத்தில் வச்சுட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களோட ரெண்டு கைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடு பறக்க தேய்க்கணும். உங்களோட ரெண்டு கை வந்து பரபர நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு உங்களோட ரெண்டு கைகளுக்கு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு வைங்க. அந்த ரெண்டு கை கேப் விடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்கள் ரெண்டு கையிலையும் லைட்டாக கரண்ட் பாயிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கையை லைட்டாக அழுத்துனீங்கன்னா உங்கள் ரெண்டு கைக்கு நடுவில் ஒரு இன்விசிபிள் மேக்னெட்டிக் பால் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இதை வந்து சீ பால் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பிராண பந்து அப்படின்னுவாங்க, பிராணக்கலை இது. அதன் பிறகு உங்களோட கையை கொஞ்சம் பெருசு பண்ணிட்டு லைட்டாக அழுத்துனீங்கன்னா அந்த பால் வந்து உங்களால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். உங்கள் கையில் ஒரு பேஸ்கெட் பாலோ இல்லை ஒரு ஃபுட்பாலோ வச்சு நீங்கள் அழுத்தி பார்த்தா எப்படி இருக்கும், அந்த ஃபீல் அப்படியே வரும். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் கையில் நல்லா பெருசாக பண்ணணும் அந்த அளவுக்கு பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள முழுசாக விஷுவல் பண்ணுங்க. அப்படியே அவங்கள நினைக்க ஆரம்பிங்க, அவங்கள பற்றியான Thinking க்கு வாங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் ஒரு பாசிட்டிவாக இருக்கணும், பயங்கர எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவோட இருக்கணும். அதாவது இந்த பாலோட சக்தி வந்து நீங்கள் அவங்களுக்கு அனுப்ப போகிறீங்க. அப்போ வந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், நீங்கள் அவங்களோட சந்தோஷமாக இருக்கிறது, உங்களோட சந்தோஷமாக இருக்கிறது, அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ண போகிறாங்க, அவங்க உங்களுக்கு கால் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தை அப்படியே மனசு கொண்டு வந்து அந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இமேஜ் பண்ணி அவங்க உங்க கண் முன்னாடி வச்சுட்டு அந்த பாலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே கொடுக்குற மாதிரி தூக்கி அவங்க பக்கம் வீசுகிற மாதிரி அப்படியே Imagination பண்ணுங்க. இது வந்து குறைஞ்சது ஆஃப் அன் ஹவர் ஆகுது, இது உங்களுக்கு டைம் எடுக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் விஷுவல் பண்ணிட்டு இது நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அது அப்படியே அவங்க உடம்பு ஃபுல்லாக சேர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கற்பனை பண்ணுங்க. ஜஸ்ட் கற்பனை மட்டும் பண்ணுங்க, அந்த பால் உணர முடியும். மீதி எல்லாமே ஒரு கற்பனை மாதிரி பண்ணுங்க. பண்ண பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மற்ற வேலைகள் பண்ணுங்க.
எக்காரணத்து கொண்டும் ஃபோன் எதுவுமே தொடாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுத்து அவங்க அன்பிளாக் பண்ணிட்டாங்களா, அன்பிளாக் பண்ணிட்டாங்களா, கால் பண்ணிட்டாங்களா, மெசேஜ் பண்ணிட்டாங்களா பார்க்கவே வேண்டாம். கண்டிப்பாக அவங்க பண்ணிடுவாங்க. சரிங்களா? பார்த்துட்டே இருக்காதீங்க. அப்படி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவிட்டி அதிகமாயிரும். எப்படினாலும் அவங்க கால் பண்ணாவோ மெசேஜ் பண்ணா உங்களுக்கு தெரியுதான் போகுது. அதனால ஃபோனாக எடுத்து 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 பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் வரும். அந்த ஒரு ரீசனுக்காக இது பண்ண சொன்னேன். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் செவன் டேஸ் ஆச்சு பண்ணுங்க. பண்ண பிறகு அவங்க பேச ஆரம்பிச்சாலும் அவங்களோட வே ஆஃப் டாக்கிங்கை வச்சு இதை அதிகப்படுத்தலாமா வேண்டாமா நீங்க முடிவு பண்ணுங்க. இந்த சீ Power ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நான் சொன்னதை திரும்ப திரும்ப போட்டு பாருங்க. என்ன சந்தேகமா இருந்தாலும் கேளுங்க. Thank you friends.